தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய கவிஞர், தமிழால் திரைப்படத்தை அலங்கரித்தவர், தமிழால் நேசிக்க வைத்தவர், உறவுகளை பேண வைத்தவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதக்கூடிய பாடல்களில் அறமும் காதலும் இல்லறமும் உறவுகளும் எல்லாமே கலந்திருக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருகின்றது. இந்த கருத்து வேறுபாடு என்பது அன்றைய காலகட்டத்தில் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒன்றாக இருந்தன. காரணம், டாக்டர் கலைஞர் அவர்கள் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பார்த்து நீ கவிஞனா என்று ஒரு கேள்வியை கேட்டுவிடுகின்றார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தமிழால் தன்னுடைய கவிதையால் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பதிலளித்தார். அந்த கவிதை என்னவென்றால், அஞ்சாத சிங்கம் என்றும் அன்றெடுத்த தங்கம் என்றும் பிஞ்சான நெஞ்சினர் முன் பேதையர் முன் ஏழையர் முன் நெஞ்சார பொய்யுரைத்து தன் சாதி தன் குடும்பம் மனைவி துணைவி இணைவி பிணைவி என தான் வாழ தனியிடத்து பஞ்சாங்கம் பார்த்திருக்கும் பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசி பண்புடையோன் கவிஞனெனில் நானேன் கவிஞனில்லை என் பாட்டும் கவிதையல்ல. பகுத்தறிவை ஊர்க்குரைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து தொகுத்துரைத்த பொய்களுக்கும் சோடனைகள் செய்து வைத்து நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுவதும் வேடமிட்டு மடத்தில் உள்ள சாமி போல் மாமாய கதையுரைத்து வகுத்துணரும் வழியறியா மானிடத்து தலைவர் என்று பிழைத்திருக்கும் ஆண்மையில்லா பேதையனே நீ கவிஞனெனில் நீ கலைஞர் எனில் நீயே உனக்கு சூடிக்கொண்டாயே யார் அளித்தார் உனக்கு கலைஞர் பட்டம்? தெலுங்கன் நீ தமிழன் என்பாய் பொய்யில் பிறந்து பொய்யில் வளர்ந்து பொய்யில் வாழ்ந்து பொய்யில் பிழைத்தவனே அல்ப பதறியெல்லாம் கவிஞன் எனின் ஒழுக்கமில்லா தரிகெட்ட தத்தி நீயே நானே கவிஞன் இல்லை என் பாட்டும் கவிதை அல்ல என்று அன்றைக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய அந்த கவிதை என்பது மிக பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் பிறகு ஒரு காலத்தில் இருவரும் பரஸ்பரம் மரியாதையோடும் நடந்து கொண்டார்கள் என்பதும் உண்மை.